வணக்கம். இன்று இந்த காணொளி எதற்கென்றால், மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கும் குறிப்பாக திருப்பூர் மாவட்ட கழக இன்னும் சொல்லப்போனால் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். அதே போல திருப்பூர் மாவட்ட கண்காணிப்பாளருக்கும் ஒரு பணிவான வேண்டுகோள். தொடர்ந்து காங்கயம், அதாவது திருப்பூர் மாவட்டம் காங்கயம் பகுதியிலே காடையூர் பகுதி அருகில் உள்ள கருங்காடா கருப்பணசாமி கோயில் ஆனது ஆக்கிரமிப்பு, ஒரு தனியார் நபர் மூலமாக ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு அந்த கோயிலில் வந்து பல ஆண்டுகளாக வழிபட்டு கொண்டுள்ள நாடார் சமுதாய மக்களை உள்ளே செல்வதற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. இதற்கு முன்பு காலங்களில் வந்து ஒரு கேட்டு போட்டு அது வழியே போயிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்றாங்கன்னு பார்த்தா, ஒரு தனியார் நபர் அதை ஆக்கிரமிப்பு செஞ்சு உள்ள போறதுக்கெல்லாம் கேட்டு போட்டு அதை பூட்டு போட்டு தடை செஞ்சுட்டு இருக்காங்க. இதை கண்டிச்சு புதிய திராவிட கழகத்தின் சார்பாக அந்த பகுதியை சேர்ந்த ஆற்றல் மிகு மாவட்ட செயலர் இமானுவேல் நாடார் அவர்கள் ஒரு 10 நாளுக்கு முன்னாடி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அதான் கண்டன ஆர்ப்பாட்டம்னா அமைதி வழியில உண்ணாவிரத போராட்டம் தான் நடத்தினாங்க. அது அப்போ அவங்க நடத்த வந்து தாசில்தார் வந்து அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இதை வந்து நாங்கள் சுமூகமான பேச்சு முறையை முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பீஸ் கமிட்டி போட்டாங்க. பீஸ் கமிட்டி நடத்திட்டு என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கு இது சுமூகமான முறையில் உங்களுக்கு வந்து தீர்வு காண்றோம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எந்த தீர்வும் காணவில்லை. அதை கண்டித்து மீண்டும் உண்ணாவிரத போராட்டமே தாசில்தார் அலுவலகத்தில் தான் வந்து காங்கேயம் பகுதியில் நடைபெற்றுச்சு. அப்போவும் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், இனி வருங்காலங்களில் கட்டாயம் வந்து நான் அந்த எதிர்த்தரப்பர்கிட்ட பேசி இந்த இதுக்கான சுமூகமான சூழலை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லி சொன்னாங்க. இது சொல்லி 10 நாட்களுக்கு மேலாகிறது. இது அரசு கவனத்திற்கு கொண்டு போகும் விதமாகும். குறிப்பாக சொல்லப்போனால் திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் இதில் தலையிட்டு, ஏன்னால் அந்த தாசில்தார் அந்த சமூகத்தை யார் ஆக்கிரமிப்பு செய்திருக்காங்களோ அதே சமுதாயத்தை சார்ந்தவர்கள அங்கே சமூக அரசியல் ஆனது நடைபெறுகிறது. இது ஒரு நாடார் சமுதாயத்தோட குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாட்டை தடுக்கக்கூடிய தனிநபரை வந்து அரசாங்கம் சரியான முறையில் அது அவர்களுக்கு உரிய நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறோம். அதாவது ஏதோ ஒரு காங்கேயத்தில் ஏதோ ஒரு ஊரில் காடையூர் நடக்கிற சின்ன பிரச்சனையை எடுத்துக்காம இது அரசாங்கம் தலையிட்டு இது தமிழ்நாடு முழுவதும் புதிய திராவிட கழகத்தின் சார்பாக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஏற்படுத்துகிற சூழலை உருவாக்க வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் நாடாருக்கு ஒன்றுனா வேட்டுக்கு ஒன்று வரமாட்டாரும் மற்ற சமுதாயம் வரமாட்டாரும் என்று நீங்கள் நினைத்து விடாதீர்கள். என்னோட மாவட்ட செயலர் தான் அங்கே தலைமையேற்று நடத்திக்கிட்டு இருக்கார். இமானுவேல் நாடார் தான் நடத்திட்டு இருக்கார். வேட்டுக்கு ஒன்று வேற இல்லை, நாடார் வேற இல்லை. இந்த நிகழ்ச்சி, அதாவது இந்த சம்பவமானது முற்றுப்புள்ளி வைத்து வர வேண்டும். இப்போ நான் வந்து திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிற போது எனக்கு இப்போ ஃபோன் பண்ணி என்னோட அன்பு சகோதரர் இமானுவேல் நாடார் வந்து இந்த செய்தியை பதிவு செஞ்சார். உடனே நான் வந்து கண்டன பதிவை இதன் மூலம் தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் தமிழக அரசாங்கம் தலையிட்டு இந்த காடையூர் கருங்காடா கருப்பணசாமியோட வழிபாட்டுக்கு வந்து அரசாங்கம் வழிபாடு செய்வதற்கு வழிவகை ஏற்பாடு செய்ய வேண்டும். ஏனென்றால் அந்த பகுதியில் உள்ள அந்த கோயிலை வந்து எஃப்எம்பி அப்படி மேப்பிலிருந்தே வரைபடத்திலிருந்தே மறைச்சு அந்த கோயில் இடத்தை ஆக்கிரமிச்சிருக்காங்க. அதுபோல் அது பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீர்நிலை இருக்குது. நீர்நிலையும் ஆக்கிரமிப்பு செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் அரசாங்கம் அந்த நீர்நிலையை வந்து சர்வே பண்ணி அந்த நீர்நிலையை எடுத்து தரணும்னு சொல்லி அளவீடு செய்வதற்கான உரிய தொகையும் எங்கள் நிர்வாகிகள் கட்டியிருக்காங்க. இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று தமிழக அரசை புதிய திராவிட கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம், வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். இதுக்கான சரியான